ஹலோ காய்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த vlogல என்ன பார்க்க போகிறோம்னா முட்டை பொடி மாஸ் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம இது ஈஸியாக செய்து முடிச்சிடலாம். நம்ம எல்லார் வீட்லேயுமே வெங்காயம், தக்காளி, முட்டை கண்டிப்பாக இருக்கும். இது ஒரு பெஸ்ட்டு சைட் டிஷ்னு சொல்லுவேன். ரைஸ்க்கும் நம்ம வச்சு சாப்பிட்டுக்கலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஒரு இந்த மாதிரி பேன் எடுத்துட்டு பேனில் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு நான் ஒரு ரெண்டு வெங்காயம் போல் குட்டியாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். அது கூடவே நம்ம பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் போல் ஆட் பண்ணியிருக்கேன். நான் இதில் வந்து தக்காளி ஆட் பண்ணல, உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நம்ம மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா, பெப்பர், உப்பு இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு கிளான்ஸ் மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா மசாலாஸ் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு மூணு எக் போல் நான் உடச்சி ஊற்றிருக்கேன். இது ஒரு டூ மினிட்ஸ் கிட்ட அப்படியே இருக்கட்டும். நம்ம அப்புறமா வந்து ஸ்க்ரம்பிள் பண்ணிக்கலாம். மெதுவாக சிம்மில் வச்சு ஸ்க்ரம்பிள் பண்ணி விடுங்க. நல்லா சாஃப்டாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டிங்கனாலே நல்லா உதிரியாக வந்துடும். இந்த அளவுக்கு உதிரியாக வந்ததுக்கப்புறமா நம்ம ரைஸில் போட்டு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். அண்டு சப்பாத்தி, இட்லி, தோசை இதுக்கு எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக வச்சு நம்ம யூஸ் பண்ணலாம். வெயிட் லாஸில் இருக்கிறீங்க அப்படின்னா இந்த Egg Bhurji ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் பட்டன் தட்டி விட்டுருங்க. மறக்காமல் RaYaRa's Vlog-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் டச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ரெசிபிஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்ப்பீங்க. அது வரைக்கும் thanks for வாட்சிங். Tata bye friends, take care, bye bye. Next வீடியோவில் இன்னொரு ரெசிபியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.